ஆண்டவருடைய பாரம் என்ன தெரியுமா? அழிஞ்சு போயிருக்காங்களே என் ஜனங்கள்லாம், நான் படைச்சனே, என் கையினால நான் படைச்சனே, இவங்களுக்கா என் ரத்தத்தை நான் கொடுத்தனே, இந்த பூமியில இந்த ஜனங்களுக்கா என்ன சிலுவை சுமந்தனே, சிலுவை சுமந்து என் உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் இல்லாதபடி நான் என் ரத்தத்தை கொடுத்தனே, இவங்களுக்காய் திறப்புல நிற்கும்படி ஒரு மனுஷனை காணமே சொல்லி ஆண்டவர் அங்கலாய்க்கிறாருங்க. அந்த பாரத்தை நீங்க தூக்கி சுமந்தீங்கன்னு சொன்னா, அந்த அங்கலாய்ப்பை நீங்க கேட்டு அந்த இருதயத்துல அந்த வேதனையை நீங்க உணர்ந்து கொண்டவர்களாய் ஆண்டவர் சிலுவை சுமக்கும் பொழுது ஆண்டவருடைய பாரத்தை தூக்கி சுமந்தார் ஐயா சிரேனே என்கிற ஒரு சீமோன். ஆண்டவருடைய பாரத்துல பங்கெடுக்கும்படி நீங்க இன்னைக்கு வர்றீங்களா? ஆண்டவருடைய வேதனையில பங்கெடுக்கும்படி நீங்க வர்றீங்களா? முக்கியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில ஆண்டவருடைய பாரத்தை நீங்க எப்படியாவது புரிந்து கொள்ளணும். அந்த பாரத்தை நான் சுமக்கணும், அந்த வேதனையை நான் சுமக்கணும், திறப்புல நான் நிற்கணும். என்னுடைய தேவனுக்காய், என்னுடைய ஆண்டவருக்காய் அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறாரே, இந்த ஜனங்களுக்காய் அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறாரே. அறியாத எத்தனையோ ஜனங்க இருக்கிறாங்க. அந்த ரோட்ல உட்கார்ந்து இருந்தாங்கல்ல, அந்த ரோட்ல அந்த பிள்ளைங்க நடந்து போச்சுல்ல, அந்த பிள்ளைங்களுக்காக ஆண்டவர் ரத்தம் சிந்தி இருக்கிறாருங்க. பிள்ளைகளை நினைக்கும் போதெல்லாம் என் உள்ள அப்படியே உடைஞ்சு போச்சு. யார் சாப்பாடு கொடுப்பாங்க இந்த பிள்ளைங்களுக்கு? பொம்பளை பிள்ளைங்க, அது பெரிய பொண்ணாச்சுன்னா யாரு வச்சு பராமரிப்பா அந்த பிள்ளைங்களை? விண்ணப்பத்தின் ஆவியானவர் இந்த நாள்ல நம்ம மத்தியில கடந்து வந்திருக்கிறாரு. தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு குடிகளுக்காய் கண்ணீரோடு நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா அது நம்ம மேல விழுந்த கடமை. எத்தனையோ ஒயின் ஷாப் இருக்குது இல்லையா, தியேட்டர் இருக்குது, எத்தனையோ மால்கள் இருக்குது, அங்கெல்லாம் ஜனங்க ஓடுறாங்களே, ஓடி குவியறாங்களே. கர்த்தரை ஆராதிக்கிற சபைகள் இருக்கு ஐயா. இன்னைக்கு வெறுமனே மூடி போட்டு வச்சிருக்கிறாங்க தேவனை ஆராதிக்கக்கூடிய சபைகளை. இன்னைக்கு கர்த்தரை பணிந்து கொள்ளக்கூடிய சபைகளை ஜனங்கள்லாம் காத்து வாங்குதே. அந்த ஜனங்கள் அங்க வரணுமேங்கிற பாரம் உங்களுக்கு இருக்கா? அந்த ஜனங்கள் தேவனை தெரிந்து கொண்டு அவருடைய சமூகத்துல வந்து அவரை பணிந்து கொள்ளணுங்கிற அங்கலாய்ப்பு உங்க இருதயத்தை நெருக்குதா? ஆவியானவருடைய பாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவருடைய இருதயம் எதுக்கு அங்கலாய்க்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்கம்மா. அவருடைய இருதயம் எதற்காய் வேதனைப்படுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அழிஞ்சு போற என்னுடைய ஜனத்தை ஆண்டவரே பாருங்கன்னு சொல்லி இன்னிலிருந்து நம்ம என்ன பண்ணணும்? ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமோ தேவ சமூகத்துல நம்ம அமரணும்.